தினமொரு கோலம் சிக்கு கோலம் நம்ம பாரம்பரிய கோலத்துல இன்னைக்கு என்ன கோலம் பார்க்க போறோம்னா ஆறு புள்ளி நேர் புள்ளி ரெண்டு, அதாவது ஆறு நாலு ரெண்டு, ரெண்டையும் ரெண்டு பக்கமும் வச்சிருக்கேன். நடுவுல ஆறு இருக்கணும். ஒரு தடவை தான் ஆறு வைக்கணும். நாலு ரெண்டு, அந்த பக்கம் நாலு ரெண்டு, இந்த மாதிரி கொண்டு வந்து இந்த புள்ளியை வச்சுடுங்க. இது நம்ம ஆறு போல வச்சோம் இல்லையா, அதுல ஒண்ணு வர இடத்துல வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அதாவது நாலுல இருந்து ஒண்ணு அந்த இடத்துல சுத்து வர்றதுக்காக அந்த இடத்துல வைக்கிறோம். இப்ப ரெண்டு இருக்கிற முடிச்சோம் இல்லையா கடைசியில, அந்த ஒரு பக்கத்துல இருக்கிறதுல நம்ம வளைச்சு கொண்டு போய் நாலுல இருந்து ரெண்டுக்கு கொண்டு வந்து இந்த you pattern கொண்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்றோம். இந்த பேட்டர்ன்ல இருந்து அங்கேருந்து நடுவுல ஆறு வச்சோம் இல்லையா, அந்த இடத்துல வளைவா நம்ம கொண்டு போகணும். இதை திருப்பி நான் அடுத்த ஆப்போசிட் சைடு பண்றதுலயும் பண்றோம். இப்ப இந்த பக்கம் நம்ம ஆறு வச்சோம் இல்லையா, அதை சுத்தி இந்த பேட்டர்னா கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சைட்ல நமக்கு முடிஞ்சிடும். இதே மாதிரி ஆறோட அந்த தூர பக்கத்துல ஒரு you pattern கொண்டு வர்றதுக்கு அந்த சிக்கு கொண்டு வந்து சுத்தி பண்ணா உங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறதுனால இப்ப சுத்தி காட்டுறேன். இப்ப சுத்தி வர்றப்போ உங்களுக்கு கை வாகுக்கு வந்து கரெக்டா இருக்கும். இப்ப இந்த பேட்டர்ன்ல இருந்து நம்ம அதை ரெண்டையும் ரெண்டு இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் நாலுல இருந்து ரெண்டுல கொண்டு போய் நம்ம முடிச்சோம் அப்படின்னா இது ரொம்பவே ஈஸியான தினைக்கும் போற ஒரு அழகான சின்ன சிக்கு கோலம். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம்.